ஹாய், வணக்கம்பா. சாப்பிட்டீங்களா? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்படி நம்மளை யாராவது பார்த்து கேட்டால் எவ்வளோ சந்தோஷப்படுவோம் தெரியுமா? ஆனால் சிலவங்களுக்கு கேட்க மனசே வராது, கேட்கவே மாட்டாங்க. எப்படி இருக்கிறீங்கன்னு கூட கேட்க மாட்டாங்க. சரிங்க, நான் பேச வந்ததை பேசுகிறேன். பொதுவாக பொண்ணுங்களுக்கு காலுக்கு கட்டை விரல் பக்கத்து விரல் கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா அவள் ரொம்ப திமிர் பிடிச்சவ, அடங்காதவ அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதெல்லாம் அப்படி கிடையாது. அவங்க ரொம்ப திறமசாலி, தைரியசாலி, எப்பேற்பட்ட சூழ்நிலையிலையும் போராடுற குணம் உள்ளவங்க. அதே கட்டை விரலும் பக்கத்து விரலும் ஒரே சமமாக இருந்தால் அவங்க எப்பயுமே அதிகமாக போராடுற குணம் இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு வந்து தன்னிச்சையாக போராடுறதுக்கோ ஒரு தனியாக ஒரு வார்த்தை சொல்கிறதுக்கோ பயப்படுவாங்க. ஆனால் ரொம்ப அன்பானவங்க, பண்பானவங்க, ரொம்ப மிருதுவாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே கால் விரலுக்கு கட்டை விரல் ரொம்ப சின்னதாக இருந்ததுன்னா அவங்களால சுத்தமாக தன்னிச்சையாக போராடவே முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது எதுவுமே இல்லை. அவங்கவுங்களுக்கு நேரம் காலம் வந்ததுன்னா வீரியெல்லாம் செமத்தியாக வரும். ஆனால் பார்க்க தான் அமைதியாக இருப்பாங்க. கால நேரம் வந்ததுன்னா செமத்தியாக போராடுவாங்க. அப்பேற்பட்டவங்கள சாதாரணமாக ஒரு விரலை வச்சே அவங்களோட வரலாறை சொல்லிடலான்னு நினைக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.